கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஒன்று ராஜாக்கள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, கேனானாவின் குமாரனாகிய சிதேக்கியா தனக்கு இருப்பு கொம்புகளை உண்டாக்கி இவைகளால் நீர் சீரியரை முட்டி நிர்மூலமாக்கி போடுவீர் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அன்பானவர்களே, சிதேக்கியா என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜா சீரியர்களை எல்லாம் முட்டி தீர்த்தான், அல்லது பழி வாங்கினான், அடித்து விரட்டினான், ஓட ஓட துரத்தினான். காரணம் என்ன? ஆண்டவர் அவரால் ஏற்படுத்தப்பட்ட ராஜாக்களுக்கு தேவையான உதவிகளை அவர் செய்து வந்தார். இப்போ இந்த சிதேக்கியா தான் ஒரு கடைசியாக வரக்கூடிய ஒரு ராஜா. அதான் அங்க போட்டிருக்குது, கேனானாவின் குமாரனாகிய சிதேக்கியா. அவன் தனக்கு இருப்பு கொம்புகளை உண்டாக்கி தன்னை பலப்படுத்தி கொண்டு தனக்கு யார், ஓஹோ சீரியர்கள் வருகிறார்களா, வந்துவார், வளைஞ்சு கொடுக்காம முட்டி தள்ளினான். அப்படின்னா எதிர்த்து போரிட்டு சண்டையிட்டு நிர்மூலமாக்கி போடுவீர். ஆண்டவருடைய ஆலோசனை இந்த சிதேக்கியாவுக்கு கிடைக்கிறது. நீ தைரியமா போ, சீரியர்களை நிர்மூலமாக்கக்கூடிய பொறுப்பு வாங்கிட்ட கொடுக்குற. நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாசனத்துல சொல்லுகிறது, கர்த்தர் அதை ராஜாவின் கையில் ஒப்பு கொடுப்பார். எந்த ஒரு காரியங்களை செஞ்சாலும் எனக்கு படைபலம் இருக்கிறது என்று சொல்லாம ஆண்டவருடைய ஆதரவு எனக்கு இருக்கிறதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போனா எளிதாக எல்லாவற்றிலும் நம்ம ஜெயம் பெற முடியும். எல்லாவற்றிலும் நம்ம ஜெயம் பெற முடியும். இப்படி செயல்படுத்தக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, நீ யாரை கொண்டு எதை செய்யணும்னு நினைக்கிறீரோ அதை சரியாக நேர்த்தியாக செய்கிறவர். அதை புரிந்து நாங்கள் செயல்பட ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.